Siragadikka Aasai சீரியல்ல சிந்தாமணி ஃபோன் பண்ணி விஜயா கிட்ட நடந்ததெல்லாம் சொன்ன உடனே விஜயாவுக்கு பயங்கர சந்தோஷமா ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மீனா வசமா மாட்டிக்கிட்டா, இதுக்கப்புறம் வீட்லயே அடங்கி உடங்கி கிடப்பா அப்படின்னு சந்தோஷத்துல நேரா வந்து நம்ம ரவிக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு உன் ஹோட்டல்ல இருந்தே சாப்பாடு எடுத்துக்கிட்டு வந்துரு, இன்னைக்கு என்னோட ட்ரீட்டு அப்படின்னு சொல்லி சாப்பாடுலாம் நைட்டுக்கு ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க நம்ம மீனா வீட்டுக்கு வராம நேரா மண்டபத்தோட ஓனர் வீட்டுக்கு தான் போயிருக்கிறாங்க. அங்க இந்த மாதிரி உங்க மண்டபத்தோட மேனேஜர் என்னைய ஏமாத்திட்டாரு அப்படின்னு மீனா சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்க மேனேஜர் வந்து மீனாவை பத்தி தப்பு தப்பா சொல்லி அந்த மண்டபத்தோட ஓனரையும் வந்து பாத்தீங்கன்னா மீனா தான் தப்பு பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ப வச்சிடுறாரு. சோ அதுக்கப்புறம் மீனா எவ்வளவு சொல்லியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மண்டபத்தோட ஓனர் கேட்கவே இல்லை. என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்படியே சோகத்தோட வீட்டுக்கு வந்தா இங்க விஜயா பயங்கர சந்தோஷத்துல எல்லாருக்குமே ட்ரீட் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம மீனா சாப்பிட போவாங்களா? சாப்பிடாம கட்டில உட்காந்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம ஸ்ருதி போய் கேட்டு பாக்குறாங்க. ஆனா மீனா வந்து வேலை செஞ்சதால டயர்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த நேரம் தான் டக்குன்னு நம்ம முத்து வந்த உடனே முத்துக்கிட்ட நடந்தது எல்லாமே சொன்ன உடனே முத்து கோவப்பட்டு போயிட்டு அந்த மண்டபத்தோட மேனேஜரை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி கத்தியால குத்துறாரு. என்னடா இப்படி நடக்குதுன்னு பார்த்தா இது மீனாவோட கனவு தான். அதுக்கப்புறம் நம்ம முத்துக்கிட்ட எல்லாம் சொல்லக்கூடாது, நாமளே தான் வந்து பாத்தீங்கன்னா இதை டீல் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.